இந்த ஒரு பொண்ணு ஐ படத்தில் வர விக்ரமா இருக்க ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சிட்டியில் வாடகை வீட்டில் தான் இருக்காங்க.
இவங்க
ஆனால் அந்த ஒரு பொண்ணுக்கு இந்த ஆளோட வீட்டுக்கு போகணும்னு ரொம்ப நாள் ஆசை. அவங்க அம்மா எப்படி ஓகே சொல்ல மாட்டாங்கிற நம்பிக்கையில் அவங்க அம்மா கூப்பிட்றான்.
ச
ஆனால் அவங்க அம்மா ஒத்துக்கிறாங்க. அவனோட வீடு ஒரு குகையில் இருக்கிறதுனால அவளை கூட்டிட்டு போனால் என்னெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு இருக்கான்.
அவனோட
அந்த ஒரு இடத்துக்கு இவளை கூட்டிட்டு போனா இவ ரொம்பவே கஷ்டப்படுவாங்க.
இருக்கான்
அங்க இருக்கிறதுக்கே இவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த பொண்ணுகிட்ட போய் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம அந்த ஒரு இடத்துக்கு அந்த ஒரு பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு இருக்கு.
இருக்கான்
கரெக்டாக அடுத்த நாள் நைட் அவங்க குகைக்கு போயிடுறாங்க.
இருக்கான்
ஆனால் அவனுக்கு சுத்தமாக மனசே இல்லை. அங்கே போனதும் அவங்க அம்மா அவங்க ரெண்டு பேர்த்தையுமே வர வைக்கிறாங்க.
இல்ல
அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு பொண்ணுக்கு அந்த இடம் ரொம்பவே பிடிச்சி போயிடுது. அந்த பொண்ணு வராங்க அப்படின்றக்காக நிறைய ஸ்பெஷலான அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் அவங்க மாமியார் செஞ்சு வச்சிருக்காங்க.
அந்த
அங்க இருந்த பாறையெல்லாம் யூஸ் பண்ணி ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஒரு குஷன் சேரை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க.
அங்க கொடுக்குறாங்க.
திடீர்னு அங்க இருந்த ஒரு பெரிய சிலந்தியை பார்த்து இந்த பொண்ணு ரொம்பவே பயந்து போயிடுறா. அதுக்கப்புறம் அவரோட மாமியார் இது சிலந்தி இல்லாம இதுக்குள்ள பாரு உனக்கு ஸ்வீட் செஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குறாங்க. இவ்வளவு சமயம் சர்ப்ரைஸ் ஆகிட்டு அந்த ஸ்வீட் எடுத்து சாப்பிட்டு இருக்கா.
கொடுக்குறாங்க.
அதுக்குள்ளே அவங்க மாமியார் வந்து நைட்டு டின்னர் ரெடி பண்ணிடுறாங்க. மகா மாமியார் மருமகன்னு சொல்லிட்டு மூணு பேருமே டின்னர் உட்காந்து வெளுத்து கட்டிட்டு இருக்காங்க.
ம இருக்காங்க.
அதுக்கப்புறம் மாமியார் இலையில கழுவலாம்னு போறாங்க. நான் கழுவுறேன், நீங்க எதுக்கு கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லிட்டு அந்த மாமியார் கிட்ட இருந்து இலையை வாங்க. நீ நினைக்கிற மாதிரி கஷ்டமாலாம் இருக்காதுமா, இந்த ஒரு பட்டணம்க்குனா போதும், உங்க ஊர்ல இருக்க மாதிரி சிங்க் வந்து ஓப்பன் ஆயிடும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
ரா
அது மட்டும் இல்லாம நிறைய மாதிரி ஊழ விடுறாங்க.
இருக்காங்க.
அடுத்த நிமிஷம் ஒரு ஃப்ரிட்ஜ் ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் படுத்து தூங்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க.
அது
இந்த ஒரு பாறையில தான் படுத்து தூங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கு. கரெக்டா அவங்க செல்ல பிராணியான உல்ஃப் ஒரு பட்டன் அமுக்குது.
கா
பட்டன் அமுத்தின உடனே ஒரு பெட் வெளியே வருது. இதை பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க.
வருது.
இந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு வாழ்றதுக்கு சான்ஸ் கிடைச்சா இருப்பீங்களா இருக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.